வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று சேலம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தாலுகா அலுவலகங்களிலும் ஜமாபந்தி பதினெட்டாம் தேதி தொடங்குகிறது. கலெக்டர் பிருந்தா தேவி தகவல். இந்த செய்தியை முடிந்தவரை உங்களுடைய உறவினர்களுக்கு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நாளை முதல் நாளாக இருக்கிறது, நாளைக்கே தொடக்கம் ஆரம்பம். இதனால் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த விஷயங்கள் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சேலம் ஜூன் பதினைந்து. சேலம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தாலுகா அலுவலகங்களிலும் வருகிற பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை ஜமாபந்தி முகாம் நடைபெற இருக்கிறது என மாவட்ட கலெக்டர் பிருந்தா தேவி தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: சேலம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தாலுகா அலுவலகங்களிலும் வருகிற பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை ஜமாபந்தி முகாம் நடக்கிறது. இந்த முகாமில் பொதுமக்கள் பட்டா மாறுதல், இலவச வீட்டுமனை பட்டா, வாரிசு சான்று, பிறப்பு மற்றும் இறப்புச் சான்று, குடும்ப அட்டை, ஜாதி சான்று, வருமானச் சான்று, முதல் பட்டதாரி சான்று, இருப்பிடச் சான்று, ஆதரவற்ற விதவைச் சான்று, கணினி சிட்டா பெயர் திருத்தம், மின்சார இணைப்பு, முதியோர் உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை, விதவை உதவித்தொகை, நில அளவை, குடிநீர், பொது சுகாதாரம், தெருவிளக்கு, சாலை வசதி, பசுமை வீடு, சிறு குறு விவசாய சான்று மற்றும் இதர மனுக்களையும் விண்ணப்பித்து பயன்பெற வழிவகை செய்யப்பட்டுள்ளது. பதினெட்டாம் தேதி முதல் சேலம் டவுன் தாலுகா அலுவலகத்தில் கலெக்டர் பிருந்தாதேவி தலைமையில் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரையிலும், மாவட்ட வருவாய் அலுவலர் மேனகா தலைமையில் வாழப்பாடி தாலுகா அலுவலகத்திலும் ஜமாபந்தி நடக்கிறது. மேட்டூர் சப் கலெக்டர் பொன்மணி தலைமையில் ஓமலூர் தாலுகா அலுவலகத்திலும், சேலம் உதவி கலெக்டர் அம்பாயிரநாதன் தலைமையில் ஏற்காடு தாலுகா அலுவலகத்திலும் ஜமாபந்தி நடைபெற உள்ளன. மேலும் சங்ககிரி தாலுகா அலுவலகத்தில் உதவி கலெக்டர் லோகநாயகி தலைமையிலும், ஆத்தூர் தாலுகா அலுவலகத்தில் உதவி கலெக்டர் பிரியதர்ஷினி தலைமையிலும், மேட்டூர் தாலுகா அலுவலகத்தில் உதவி ஆணையர் கலால் மாறன் தலைமையிலும் ஜமாபந்தி நடக்கிறது. பெத்தநாயக்கன்பாளையம் தாலுகா அலுவலகத்தில் சப் கலெக்டர் மயில் தலைமையிலும், கெங்கவல்லி தாலுகா அலுவலகத்தில் மாவட்ட வழங்கல் அலுவலர் கணேஷ் தலைமையிலும் ஜமாபந்தி முகாம் நடைபெற உள்ளன. காடையாம்பட்டி எடப்பாடி காடையாம்பட்டி தாலுகா அலுவலகத்தில் தனித்துணை கலெக்டர் முத்திரை கட்டணம் ரவிச்சந்திரன் தலைமையிலும், தலைவாசல் தாலுகா அலுவலகத்தில் சப் கலெக்டர் சென்னை கன்னியாகுமரி தொழிற்தட திட்டம் பாலசுப்ரமணியன் தலைமையிலும் வருகிற பதினெட்டாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரையிலும் ஜமாபந்தி நடக்கிறது. சேலம் மேற்கு தாலுகா அலுவலகத்தில் மாநகராட்சி அம்மாப்பேட்டை மண்டல உதவி ஆணையர் வேடியப்பன் தலைமையிலும், சேலம் தெற்கு தாலுகா அலுவலகத்தில் மாவட்ட கலெக்டரின் நேர்முக உதவியாளர் தேர்தல்கள் சிவ சுப்பிரமணிய பிள்ளை தலைமையிலும் ஜமாபந்தி நடக்கிறது. எடப்பாடி தாலுகா அலுவலகத்தில் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் முருகன் தலைமையில் ஜமாபந்தி நடைபெற உள்ளது. இந்த ஜமாபந்திகளுக்கு வருவாய் தீர்வாய அலுவலர்கள் நியமனம் செய்து உத்தரவிடப்பட்டுள்ளது. இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த செய்தித்தாளுடைய லிங்கையும் மற்றும் மாவட்டத்தில் எந்தெந்த தேதியில் எந்தெந்த கிராமங்களில் நடைபெறுது என்ற விவரத்தையும் ஒரு பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி லிங்கை இந்த வீடியோவுடன் இணைக்கிறேன். பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.